மிதுன ராசிக்கு அடுத்த 50 நாட்கள் இதெல்லாம் பண்ணா அவங்க லைஃப்ல சக்சஸ், இந்த டிசம்பர் 31 வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க?
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாம், சும்மாவே உங்கள் லைஃப் சக்ஸஸ்ன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்ன, இதெல்லாம் பண்ணும், அது பண்ணும், இது பண்ணணும்ல ஒன்றுமே தேவையில்லை. காரணம் 7 10 கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். 7 கூடிய குரு பகவான் 10 கூடிய தொழில்காரகன். அவர் வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது தனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா பணம் வருகின்ற வழிகள் எல்லாம் அதிகமாகிறது. 10 கூடியவனாகவும் குரு பகவான் இருந்து அவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா தொழில்காரகனாக இருப்பதால் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகும், இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் தருகின்ற பலனை தவிர அவர் வந்து எதை பார்க்கிறாருன்னு பார்க்குறோம். ஐந்தாம் பார்வையாக ஆறை பார்க்கிறார். அந்த ஆறாம் இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, நான் சொன்ன மாதிரி செவ்வாயை நிற்க வச்சிட்டார், சுக்கரை நிற்க வச்சிட்டார், சூரியன் நிற்க வச்சிட்டார், எல்லாரும் நிற்க வச்சிட்டார். இந்த வருடத்தினுடைய எண்டில் புதனை நிற்க வச்சிருவார். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, இந்த மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது அந்த ஒரு நாள் உங்களுக்கு வரும். இந்த வருஷத்துலேயே வரும். நீங்கள் பெரிய ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு நாள். ஒரு காலத்தில் என்னென்ன பேசுன நீ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு அந்த ஹீரோயிசம் அதெல்லாம் உங்களுக்கு வரும், வந்து சேரும். காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய இந்த பார்வை.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகளை தான் சந்திக்க வந்திருக்கோம். சுவாமி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
அதாவது ஒரு சில மக்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷ்ணு மாயாவை இன்னைக்கு உலகம் முழுக்க நீங்க வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சி. ஸ்ரீமடம் அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கிற இந்த விஷ்ணுமாயா மட்டும்தான் விஸ்வரூப விஷ்ணுமாயாவாக எழுந்தருளுகிறார். இந்த இடத்துல எப்படி நாங்கள் இதை சாதிச்சோங்கிறது எங்களுக்கே பிரமிப்பாக இருக்குது. கேரளா ஃபுல்லாக வெறும் ஒரு 1.5 அடி ஃபீட்டில் தான் அந்த விஷ்ணுமாயாங்கிறவர் இருப்பார். சாத்தன் சுவாமின்னு பேர். அதை நாங்கள் வந்து ஒரு 2020 வாக்கில் நாங்கள் பெரிய சிலையாக அது ஒரு 6 அடி உயரத்தில் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஸ்தாபிதம் பண்ணி எப்படி பண்ணுறது? ஏன்னா கேரளா பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் உருவம் பெருசாக வச்சுக்க மாட்டாங்க, வச்சுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அது காரணம் உருவம் பெருசாக இருக்கும்போது நிறைய அதுக்கு நீங்கள் உணவு தரணும், அதே மாதிரி நிறைய அதுக்கு வந்து உபச்சாரங்கள்லாம் பண்ணணும். அதெல்லாம் பண்ணுறது கஷ்டங்கிறதுனால யாரும் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இந்த 6 அடி பெரிய உயர சிலையோட தினமும் ஹோமங்கள் பண்ணுறோம்.
அது கணபதி ஹோமம், விஷ்ணு மாயா ஹோமம், அஷ்ட நாகங்களுக்கான ஹோமம், நவக்கிரகங்களுக்கான ஹோமம், அந்த மாதிரி 48 நாள் 48 ஹோமம் பண்ணுறோம். இந்த ஹோமம் பண்ணுறது எல்லாருக்கும் புதுசாக இருந்தது. அது எப்படி தினமும் ஒரு மனிதனால் ஹோமம் பண்ண முடியுது, அது எப்படி இவ்வளோ பெரிய பிளென்டி ஆஃப் மணி இவரால் செலவு பண்ண முடியுது அப்படிங்கிறது. ஸோ பக்தர்கள் நிறைய பேர் கமிட் ஆகுறாங்க. அவங்களோட பிரச்சனைகளை வந்து இந்த 48 நாள் பூஜைகளில் கமிட் ஆகி தீர்த்துக்கிறாங்க. அடுத்த பேட்ச், இப்போ நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஏதாவது ஒரு நோயோடு வராங்க, ஏதோ ஒரு கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, அட்மிட் ஆகி இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறாங்க. 48 நாளுக்கு அப்புறம் அடுத்த ஆள் வா, கம் let, நீங்கள் டிஸ்சார்ஜ், அடுத்த புது பேஷண்ட் உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதை ஒரு ஒர்க் ஆன் பேசிஸில் நாங்கள் பண்ணுறோம். பூக்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை காற்றுதானே ஏற்றுக்கொள்கிறது. அவ்வகையில் எங்களின் புகழ் பரப்பும் பொறுப்பை ஆன்மீக பரிகார சேனல் ஏற்றுக்கொண்டது மிகவும் சந்தோஷம். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இது இவ்வளோ தூரம் பரவி இருக்க வாய்ப்புகளே இல்லை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நம்மளோட நேயர்களுக்காக நிறைய பலன்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ அடுத்து 50 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது? மிதுன ராசிக்கு அடுத்த 50 நாட்கள் இதெல்லாம் பண்ணா அவங்க லைஃப்ல சக்சஸ், இந்த டிசம்பர் 31 வரைக்கும் அவங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க?
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் பண்ண வேண்டாம், சும்மாவே உங்கள் லைஃப் சக்ஸஸ்ன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இதெல்லாம் பண்ணும், அது பண்ணும், இது பண்ணணும்லாம் ஒன்றுமே தேவையில்லை. காரணம், 7 10 கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். 7 கூடிய குரு பகவான் 10 கூடிய தொழில்காரகன். அவர் வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது, தனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பணம் வருகின்ற வழிகள் எல்லாம் அதிகமாகிறது. ஒரு மனிதருக்கு தொழில் நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆனாலே வாழ்க்கையில் வேறு எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. தொழில் தான் முக்கியம். இந்த தொழிலுங்கிற ஸ்தானத்துக்குரியவர் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல உச்சமாகும் போது இப்போ ரெண்டாம் இடம் பணமாக வரக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி மிதுனராசிக்காரர்கள் நல்லா படிக்க போகிறீங்க. ஸோ இப்போ வந்து ஐபிஎஸ் மாதிரி, ஐஏஎஸ் மாதிரி, இந்த கேட் எக்ஸாமு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, நீட் எக்ஸாமு, நீங்கள் என்ன எக்ஸாமோ அந்த எக்ஸாமில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் வரும். மிதுனராசிக்காரர்களுக்கு 7 குடையவன் உச்சம் பெற்ற ரெண்டாம் இடத்துல மனைவியால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்லாம் வரும். மனைவி வீட்டு சொத்து வர்றது, மனைவி வழியில் பணம் வர்றது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். ஃபாரின் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னால கிடைக்கக்கூடிய பணங்களும் வரும். இப்போ சில பேர் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுவாங்க. அந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். 10 குடையவனாகவும் குரு பகவான் இருந்து அவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா, தொழில்காரகனாக இருப்பதால் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகும். இதெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் இந்த குரு பகவான் தருகின்ற பலனை தவிர அவர் வந்து எதை பார்க்கிறாருன்னு பார்க்குறோம். ஐந்தாம் பார்வையாக ஆறை பார்க்கிறார். அந்த ஆறாம் இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, நான் சொன்ன மாதிரி செவ்வாயை நிற்க வச்சிட்டார், சுக்கிரன் நிற்க வச்சிட்டார், சூரியன் நிற்க வச்சிட்டார், எல்லாரும் நிற்க வச்சிட்டார். இந்த வருடத்தினுடைய எண்டில் புதனை நிற்க வச்சிருவார். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, குரு சுக்கிர பகவான் உங்களுக்கு 5 கூடிய யோகாதிபதி, யோகாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வைப்படும் போது வாழ்க்கையில் நம்ம சில பேர்கிட்ட கேட்போம். என்ன கேட்போம்? காயும் இந்த மாதிரி வந்து எனக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கா, வெளிநாட்டு போகிற யோகம் இருக்கா, எனக்கு வந்து குழந்தை பிறக்கிற யோகம், இந்த மாதிரி யோகம்னு சொல்லுவோம். யோகம்னா என்ன அப்படின்னா, அந்த அமைப்பு எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குது. நான் மல்டி மில்லியனர் ஆகிற அமைப்பு என் ஜாதகத்தில் இருக்கா, உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான என்ன சொல்றது, தகவுகள்னு சொல்லுவாங்க, அது இருக்கான்னு பார்க்குறது. அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. ஸோ இப்போ வந்து 5ஆம் ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த பிரச்சனை. அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம், இதெல்லாத்தையும் 6ஆம் இடம், அதை குரு பகவான் பார்த்துறாரு. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, ஆறுக்குடைய செவ்வாயே ஆட்சி பெற்று அமர்ந்து அவரை குரு பகவான் பார்ப்பதால் வியாதி கடன் கஷ்டமே இல்லாதபடிக்கு உங்களை ஆக்குறார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த செவ்வாய் பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுக்கு வியாதி ரத்த சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி வந்து நரம்பு தளர்ச்சிகள் சம்மந்தப்பட்ட, செவ்வாய்னா உங்களுக்கு வேற என்ன சொல்லலாம், அடிதடி காயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தருவார். ஸோ என்றைக்கோ அடிப்பட்ட காயம் சார், அது ரணம் ஒன்றும் ஆறவே இல்லை, இதெல்லாம் 6ஆம் இடம். இன்னொன்று, குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, குரு தான் கல்லீரலுக்கு அதிபதி. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான பழக்கங்களால் வயிற்றை டோட்டலாக கெடுத்துக்கிட்டு கல்லீரல் பேஷண்ட்டாக இருப்பாங்க, பெருங்குடல் பேஷண்ட்டாக இருப்பாங்க, கிட்னி பேஷண்ட்டாக இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பது வந்து ஒரு பெரிய புனர்வாழ்வுன்னே வச்சுக்கலாம். வாழ்க்கையிலே உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் போக போகிறீங்க, புனர்வாழ்வு அப்படின்னே வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலம் எதிரிகள், மறைமுக விமர்சனங்கள், உங்களை வாழவே விடாமல் இந்த எதிரிகள் பண்ணுற டார்ச்சர், இதெல்லாம் சரியாயிடும். அடுத்ததாக இந்த குரு பகவான் வந்து 6ஆம் இடத்தை பார்த்ததைப் போலவே 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய ஆயுள் பாவம். ஐஷுவில் யாராவது இந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா, அது இங்கே இந்த aanmeega parikaram சேனலில் சொல்லக்கூடிய நம்மளுடைய இந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. டாக்டரே கைவிரிச்சிருந்தாலும் ஓகே ஆகிடும் அடுத்த இந்த 90 நாளில் இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக இந்த குரு பகவான் வந்து எதை பார்க்கிறார்? உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 10ஆம் இடம் என்பது என்ன? 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற போகிறதே குரு கிடையாது, சனிதான். நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி ஆகட்டும். ஒருத்தர் தூங்கின்னு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சா அந்த கொசு பெரியலாயிராது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கும்போது பட்டு நடிச்சா பொட்டுன்னு போயிடும் ஒரு நாள். அதுதான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது அந்த ஒரு நாள் உங்களுக்கு வரும். இந்த வருஷத்துலேயே வரும். நீங்கள் பெரிய ஆளுங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு நாள். ஒரு காலத்தில் என்னென்ன பேசுன நீ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு அந்த ஹீரோயிசம் அதெல்லாம் உங்களுக்கு வரும், வந்து சேரும். காரணம் என்னவென்றால் குரு பகவானுடைய இந்த பார்வை உங்கள் 10ஆம் இடத்தை 10இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உலக புகழ் பெற வைக்கிறார். உங்களை உலக புகழ் பெற வைக்கிறார். அதான் இதில் இருக்க பெரிய விஷயமே. வேர்ல்டு பாப்புலர் ஆக போகிறீங்க நீங்கள், அதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக முக்கியமான விஷயமாக நாம் சொல்ல வேண்டியது என்னவென்றால், 1 4 கூடிய புத பகவானை குரு பகவான் பார்க்க ப்ரமோஷன் வாய்ப்புகள். மிதுனராசிக்காரங்களுக்கு உடம்பு சரியாகும்னு சொன்னேன், கடன் அடையும்னு சொன்னேன், இதே பெரிய விஷயம். நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அதை பிராண்ட் ஆவீங்கன்னு சொன்னேன், அது அடுத்த பெரிய விஷயம். அதுக்கு அடுத்த பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 கூடிய சூரிய பகவான் 6இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். இது அடுத்தது. 12 கூடிய சுக்கிர பகவான் 6இல் மறைந்த விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். இத்தனை பேர் சேர்ந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்காகவே என்னமோ வந்து அமைச்சு கொடுத்து இது எப்படின்னா, ஒரு குழந்தையை தத்தெடுத்து அந்த குழந்தைய வந்து அதுக்கு படிக்க வச்சு, அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி வச்சு, அந்த குழந்தைய ஃபாரின் அனுப்பி வச்சு, அந்த குழந்தைக்கு வீடு வண்டி வாசல்லாம் வாங்கி கொடுங்க. அந்த குழந்தை யார்? அந்த குழந்தையே நீங்கள் தான் சார். அந்த மாதிரி குரு பகவான் உங்களை தத்தெடுத்து இத்தனைக்கும் அவருக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. You are childrens of Budhan. But ஆனால் குரு பகவான் உங்களை வந்து எடுத்து வச்சு வளர்த்தி கொடுக்குறார். இந்த டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துருவார். இந்தா இதை தானே வேணும் உனக்கு, வேற என்ன வேணும், இந்தா வச்சுக்கோ கொடுத்துருவார். அப்போ இத்தனை நல்ல விஷயங்கள் மிதுனராசிக்கு நடக்க போகிறது.
அதாவது உயிர் மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
நவம்பர் 28க்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம். டிசம்பர் 5க்கு அப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த சனி வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் பிராண்ட் ஆகிடுவாங்க.
சூப்பர்.
டிசம்பர் 5க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிச்சார பயிற்சி 2ஆம் இடத்துல இருக்கிறவர் ராசிக்கே வந்துடுவார். இவருக்கு 1ல் இருந்தாலும் 5 7 9 குரு பார்க்க போகிறார். 2ல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் இருக்க போகிறார். அப்போ குரு பகவானால எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
இவங்க என்ன பரிகாரம் செய்யலாம் ஐயா?
இவங்களுக்கு தான் எல்லாமே நல்லா இருக்கு, ஒரு பரிகாரமும் தேவையில்லை. ஆக்சுவலாக என்ன, இங்கே உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்து குரு ராசியில் இருக்கும்போது ராசியில் குரு இருந்தால் உடம்பை படுத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்து குரு பகவானை அடிக்கடி வழிபடணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் வந்து இவங்களுக்கு 5 கோடி யோகாதிபதி 6ல் மறைஞ்சிருக்கிறதால அது ஒரு தோஷம்தான் என்பதால் இவர்கள் அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு செல்லணும். இப்போ நீங்கள் வந்து இவ்வளோக்கு இவ்வளோ லக்ஷ்மி வந்து பார்த்திங்கன்னா மாங்காடு காமாட்சி ஆகட்டும், அல்லது வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலாகட்டும், அல்லது வந்து இவர்கள் எந்தெந்த வந்து இந்த மாதிரி அம்பாளை வழிபட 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 இவரோட பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் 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 சரியாயிட்டே வரும். அம்பாள் தான் இவங்களுக்கு அந்த லக்ஷ்மி தான். இந்த குபேர லக்ஷ்மியை வழிபட வழிபட சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவார்கள். அதனால் சிங்கப்பெருமாள் கோயில் கூட போகலாம், அல்லது ஸ்ரீரங்கம் போகலாம். இங்கெல்லாம் போனீங்கன்னா சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு சனி ஓகே, குரு ஓகே, மேஜரான இப்போ சொல்லுவாங்கல்ல உடம்புல இருக்கக்கூடிய மேஜர் ஆர்கான்ஸ் அதெல்லாம் ஓகே. மற்றபடி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். மற்றபடி பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே ஓகே.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்த 50 நாட்களுக்கு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.